உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
டேய்.
அம்மாக்கு.
அதிகமா அவ சாப்பிட்றாளே, நீ தான் சாப்பிட்ருப்பியாட்டக்குது.
பாப்பா சாப்பிட்ட, நானும் சாப்பிடல.
டேய், இங்கே மூஞ்சி கேட்டு என்னதுடா அது? சாப்பிட்டு முடிச்சிருவியா? அதான் அப்பா வாரு, இது ஒன்று வாங்கியிருக்கிறேன் பாரு. ம்.
அது என்னோட ஃப்ளேவர்.
இது உன்னோட ஃப்ளேவர் இல்லை, அம்மா ஃப்ளேவர். அம்மா.
அது என்னோட ஃப்ளேவர்
ஃபஸ்ட்டு பாரு, பாப்பா கூட்டுறேன்.
என்னன்னு தெரியலங்க, பாப்பா கூட்டுறப்ப மட்டும் கம்மியாகுது, எனக்கு கூட்டுறப்ப நிறைய வருது.
ஆ, வரு வரு. இதான் அங்கே பாரு, இங்கே ஒன்று வச்சிருக்கிறேன் பாரு, இது உனக்கு தான். பாப்பா கூட்டுருக்கும் பேரில் நீ தான் சாப்பிட்ருக்குற. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்ட்டு வந்திருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு இங்கே ஊட்டுறாலோ இல்லையோ, பாப்பா கூட்டுற சாக்காட்டில் இதுதான் அதிகமாக சாப்பிட்ருக்குறா. பாருங்க, அது பத்தாமன்னு சொல்லிட்டு மறுபடியும் இது வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். பாருங்க, யார் யாருக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஒரு வாய் அங்கே போதா இல்லையோ, ரெண்டாவது ரவுண்டு அவள் தான் வாயில் ஓடுவா. பார்த்தீங்களா, சொன்னான்ல.
வஞ்சகம் இல்லாம சாப்பிடணும்னு சொல்லி தந்துருக்குறாங்க.
சரி சரி, வஞ்சகம் இல்லாத சாப்பிடுங்கப்பா, யார் வேண்டாண்ணா. ரொம்ப நேரமாக கிண்டிகிட்டே இருக்கிறானே.
இது ஒன்றும் களி இல்லடா, ஐஸ்கிரீம்.
இது எப்போ சாப்பிடுவ? இது எப்போ காலி பண்ணுவ? ம்.
ஆண்டவே.
ம்.
அப்பா, நான் இதை காலி பண்ணிடுவேன்.
பண்ணு, எங்க கடையே நம்மளுக்கு தான், எடுத்து பண்ணு. சாச்சுக்குட்டி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? தலையாட்டு. தூங்கிட்டு தான் இருந்த, ஐஸ்கிரீம் பார்த்தோன்னே எந்திரிச்சிட்டியா? ம்?
உங்களுக்குங்க?
எனக்கு வேண்டாம், எனக்கு பஸ் பின்னாடி இல்லை.
கேட்டுருவீங்களோ?
ஆஹா, இத்தலைக்கு ஒன்று தான், வேறு ஒன்றுமே இல்லையாட்டக்குது. எனக்கு டேஸ்ட் பண்ணுறதுனாச்சும் கொஞ்சம் தாங்க, நீங்களே முடிச்சிடாதீங்க எல்லாத்தையும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் இருக்குது. கடை பேர் என்ன? சாப்பிட்ருக்கிறீங்களா? சாப்பிடுங்க.
நல்லா பைவம்மா.
மேலே இருக்கிறது பிடிச்சி இழு, வந்துடும்.
வரமாட்டேங்குது.
இழு, லைட்டாக இழு.
அம்மா, நான் பைவம்மா.
உடையுது.
உடையாது.
அம்மா, அம்மா, நான் பைவன். இதை சுத்தி.
டேய், சாப்பிட்றா ஃபஸ்ட்டு, அதையே அதையும் முடுங்கிடுவா அம்மா. தனியாக வருது, ஏன் உங்களுக்கு பிக்க முடியலையா?
வரமாட்டேங்குது.
சரி விடு, மேலே இருக்கிறது புளி சாப்பிட்றதுக்காக.
போதுமா? ம்.
போதும். இந்தா. ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா? சொல்லிடு அவங்ககிட்ட சொல்லு. சரி சொல்லு அவங்ககிட்ட, நல்லா இருக்கு சொல்லு. நல்லா இருக்கு சொல்லு, ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு சொல்லு. ஓ, கம்முனு இரு. கடிச்சிருவாங்க.